என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற ஒரு திருக்குறள் இருக்கிறது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டு உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றி அறிதல் பற்றியதுதான் இந்த பாடல். திருக்குறள் 1330இல் நன்றியறிதல் என்ற அதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு குறள் தான். நாம் யாருக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும்? கட்டாயமாக நாம் நன்றி செலுத்த வேண்டுமா என்றால் ஆம், நன்றி செலுத்த வேண்டும். யாருக்கெல்லாம்? நம்மை உருவாக்கிய தாய் தந்தையர்கள், நமக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு, இந்த நாட்டை நமக்காக பலவற்றை செய்து வருகின்ற மக்களுக்காக செய்யக்கூடிய அரசுக்கு நாம் நன்றி கடன் பட்டுள்ளோம். இவர்களிடம் நாம் நன்றி செலுத்த வேண்டும், நன்றி பாராட்ட வேண்டும். அதனால்தான் திருக்குறள் செய் நன்றி கொன்றவர்க்கு உய்வில்லை. இந்த அரசுக்கு எதிராக ஒருவன் செய்கிறான் என்றால் அவன் நன்றி கெட்டவன், அவனுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்ற கருத்து தான் அதில் நிறைந்து உள்ளது. எல்லோருக்கும் நன்றி பாராட்டு. நீ நன்றி செய்யாமல் கூட போய்விடலாம், ஆனால் நன்றியில் சொல்லாமல் அதற்கு எதிராக ஒருவன் செய்கிறான் என்றால் அவனை விட்டுவிடக்கூடாது, அவனுக்கு ஒரு படிப்பினை தர வேண்டும் என்ற பொருள் தான் அந்த அதிகாரம் உள்ளது. ஆதலினால் நாம் எல்லோருக்கும் இந்த நாட்டிற்கு, இந்த இடத்திற்கு, மக்களுக்கு நன்றி உள்ளவனாக நாம் இருக்கிறோம். ஏனென்றால் சுயசார்பு எல்லாருக்கும் இல்லை. எல்லாவற்றும் நானே பார்த்துக்கொள்வேன் என்பது இல்லை. மற்றவர்களுடைய ஆதரவு நமக்கு தேவை. ஏதாவது ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் பலர் அதர் தயாரிக்கிறார்கள், அதை கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறார்கள். இல்லை, நானே தயாரித்து விடுவேன், நானே செய்வேன் என்று சொல்ல முடியாது. அப்படி முடிந்தால் அது வீணாக போய்விடும். அதனால் தான் சொல்கிறேன், நாம் எல்லாம் சுயசார்பு அற்றவர்கள்தான். மற்றவர்களை அண்டித்தான் நாம் வாழ்கிறோம். அவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை, அரசு இல்லை என்றால் நாம் இல்லை. தனி மரம் தோப்பாகாது. அதனால்தான் ஒரு கூட்டு உயர்வே நாட்டு உயர்வு என்று சொல்வார்கள். எனவே நன்றி அறிதல், எல்லோருக்கும் நன்றி உள்ளவனாக இருப்போம்.
நாட்டுக்கும் நன்றி உள்ளவனாக இருப்போம். நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் நம்முடைய கடமையை செய்ய வேண்டும். அதைத்தான் இதை வலியுறுத்துகிறது. நன்றி கடன். நன்றி இல்லாமல் இருப்பவன் கேடு கெட்டவன், ஒரு நாய்க்கும் கீழானவன். நாய்க்கே நன்றி உள்ளது. அந்த நன்றி ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் அந்த நாயை விட கேவலமானவன் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் தான் நான் வலியுறுத்தி சொல்கிறேன், எல்லோருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நாம். நன்றியுடன் நடந்து கொள்வோம். நன்றி, thanks என்று ஒரு வார்த்தையை சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? இது என்னுடைய கண்ணோட்டம்தான். நீங்கள் ஏற்கலாம், மறுக்கலாம். இது என்னுடைய கண்ணோட்டம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் தற்பொழுது கொளத்தூரில் தான் இருக்கிறேன்.